இன்றைக்கு நாங்கள் சமுதாயத்தை எடுத்துக்கொண்டால் எல்லோருக்கும் இருக்கிற பொதுவான பிரச்சனை இந்த Digital பரிவர்த்தனை. Digital பரிவர்த்தனை சம்பந்தமாக எமது மக்களுக்கு போதிய அளவு விளக்கம் இல்லாமல் இருக்கு. Digital பரிவர்த்தனையினுடைய செயற்பாடுகள் என்ன, Digital பரிவர்த்தனை என்றால் என்ன என்பதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
Digital பரிவர்த்தனைகள் என்பது காசுத்தாள் அல்லது நாணயங்கள், இதை பாவிக்காமல் நீங்கள் மேற்கொள்ளும் நிதியல் பரிவர்த்தனைகள் அனைத்துமே Digital பரிவர்த்தனைகள் என்ற குரூப்ல அந்த கேட்டகரியில் விழும். பொதுவாக சொன்னீங்கன்னா கிரெடிட் கார்டு பேமெண்ட்ஸ் அல்லது bank payment apps, bank payment apps இல்லாட்டியும் வேறு பேமெண்ட் ஆப்ஸும் இருக்குது, ஃபைனான்ஷியல் லங்கா கியூஆர், இப்படிப்பட்ட பல்வேறு முறைகளில் இந்த இந்த காலத்தில் Digital பரிவர்த்தனைகளை மக்களுக்கு இலகுவான விதத்திலும் வசதியான விதத்திலும் விரைவாகவும் மற்றும் பாதுகாப்பாகவும் மேற்கொள்வதற்கு எங்கள் நிதியல் கட்டமைப்பு, இலங்கை நிதியல் கட்டமைப்பு பல்வேறு வசதி வாய்ப்புகளை மக்களுக்கு வழங்கியுள்ளது. தொழில்நுட்பம், அதாவது டெக்னாலஜி என்பது எப்பயுமே ஒரு தராசுல ரெண்டு பக்கம் மாதிரி, அது நல்லதும் இருக்கும் தீயதும் இருக்கும். தீயதையும் நல்லதையும் எங்களுக்கு டெக்னாலஜிலேருந்து பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக மனிதனிடம் இருக்க வேண்டும். அந்த தன்மை மூலமாகத்தான் இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி நாங்கள் மேற்கொள்கின்ற இந்த Digital டிரான்சாக்ஷன்களிலும் நல்ல நல்ல விதங்களை நாங்கள் பயன்படுத்தி தீய அதன் அதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய தீய விடயங்களிலிருந்து நாம் ஒதுங்கிக் கொள்வதற்கு நமக்குரிய நடவடிக்கைகள் நாங்கள் மேற்கொள்ள முடியும்.
நிச்சயமாக இப்போ Digital பரிவர்த்தனைகளை எப்படி பாதுகாப்பான முறையில மேற்கொள்றது?
மக்களுக்கு Digital பரிவர்த்தனைகள் மூலமாக நான் கூறியது போல நிறைய நன்மைகள் இருக்கின்றது. அந்த நன்மைகளை நன்மைகளாக மட்டும் நமக்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு முன்னெச்சரிக்கையும் அவதானமும் மிக மிக முக்கியம். அதாவது Digital பரிவர்த்தனைகள் மூலமாக இந்த ஸ்கேம்ஸ் என்று நாங்கள் சொல்லுவோம், மோசடிகள் மோசடிகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம்.
ம் மோசடிகள்.
இப்படிப்பட்ட மோசடி கும்பல்கள் முக்கியமாக அணுகுவது இந்த நிதியல், அதாவது தொழில்நுட்பத்தை பற்றிய பெரிதாக நாலேஜ், அறிவு, அதை பற்றிய ஒரு முன்னெச்சரிக்கை, அவதானம் இல்லை என்று அவர்கள் நினைக்கின்ற ஒரு மக் ஒரு சமுதாய கூட்டம் இருக்கிறது. அதாவது வயது போனவர்கள்,
ம்
மொபைல் ஃபோனை பெரிதாக பாவனை செய்ய தெரியாதவர்கள், இப்படிப்பட்டவர்களை தான் அவங்க இலக்கு வைத்து இந்த மோசடிக்குள் மாட்டிவிட பார்க்கிறார். மற்றது நிதியல் தேவைப்பாடுகள் இருப்பது.
ம்
மக்கள் நமக்கு முன்னெச்சரிக்கையும் அவதானமும் இதில் மிக மிக அவசியம். அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு திட்டத்தை மேற்கொள்கிறார்கள் என்றால், முக்கியமாக உங்களுக்கு நாங்கள் பணம் தர இருக்கிறோம், உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பணம் வர இருக்கிறது, இந்த பணம் வர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மனிதனின் அந்த பண தேவை என்ற விடயத்தை இலக்காக வைத்துத்தான் அவர்கள் இப்படிப்பட்ட மோசடிகளில் ஈடுபடுகிறார். எனவே மனிதன் தனக்கு தரப்பட்டிருக்கின்ற அறிவை பயன்படுத்தி இந்த பணம் நமக்குரியது தானா, ஏன் இவர்கள் நமக்கு பணம் தருகிறார், இதை பற்றி தன்னைத்தானே சிந்திக்க வேண்டும். சில நேரங்களில் அதே மனிதன் தான் தனக்குரிய தேவைகள் சில நேரங்களில் அந்த அறிவை மிஞ்சி விடுகிறது. அப்படிப்பட்ட தருணங்களில் தான் நாங்கள் இந்த மோசடிகளுக்கு அறியாமலே நாங்கள் அதற்கு வழிவகுக்கின்றோம். அதில் மாட்டிக்கொள்ள நாங்களே தான் சில சமயங்களில் அதில் போய் சிக்கிக் கொள்கின்றோம். எனவே எவரேனும் ஒரு மோசடி கும்பல் எங்களை அணுகுகிறது என்றால், உங்களுக்கு பணம் வர இருக்கிறது அணுகிறது, முன்னெச்சரிக்கையாக நாங்கள் இருந்து கொள்வது தான் இதிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பிரதான வழிமுறை.